வீட்டில் பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப பெரிய வேலைன்னு நினச்சிக்கிட்டு சில பேருக்கு பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை கழுவுற பழக்கம் தான் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் அப்படி கிடையாது. நான் வாரம் வாரம் எடுத்து வாஷ் பண்ணிவிடுவேன். ஒரு வாரம் எடுத்து வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பளபளப்பு அப்படியே இருக்கும். நான் எப்படி கழுவுன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கோங்க. பீத்தாம்பரி பவுட்ரு ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் இருக்க மஞ்சள் குங்குமத்தெல்லாம் கழுவி எடுத்துக்கோங்க. அந்த பீத்தாம்பரி கூடவே வந்து 1.5 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் தோல்லையே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சிக்கோங்க. கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. லைட்டாக வந்து அந்த லிக்விடை எடுத்து வச்சு தேய்ச்சாலே போதும், நல்லா பளபளன்னு புதுசு போல் மின்னும். இதே பளபளப்பு உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு இருக்கும். தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்ல தண்ணியில், அதாவது நம்ம குடிக்கிற தண்ணியில் கொஞ்சம் வினிகர் விட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம தேய்ச்சது அப்படியே இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் கருப்பாகாமல் இருக்கும். ஒரு வாட்டி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபைனலாக எல்லாத்தையும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை ரூமில் செட் பண்ணிட்டேன் நாளைக்கு பூஜை பண்ணுறதுக்கு. இதே பூஜை பாத்திரம் பல பலன்னு 1 வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும். டெய்லி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.